ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வாழ்வு தொடங்குமிடம் நீதானே, அத்தியாயம் 16. இரவு சாப்பாடு முடியவும் பூமதி, இங்கே வா, சாயந்தரம் வந்ததுலேருந்து ஏதோ யோசனையிலேயே இருக்கிறியே, அப்படி என்னதான் யோசிக்கிற? எங்ககிட்ட சொன்னால் நாங்களும் யோசிப்போம்ல என்று ஆச்சி சொல்ல, அப்பச்சி அப்படியா என்பது போல் பூமதியை பார்க்க, உங்ககிட்ட சொல்லாமல் யார்கிட்ட சொல்ல போறேன் என்றவள் பெரியவர்களுக்கு அவரவர் மாத்திரை மருந்தை எடுத்து கொடுத்து தண்ணீர் கொடுத்து குடிக்க வைத்தாள். வேலை விட்டு வரும்போது பூமாவை பார்த்தது முதல் நடந்த அனைத்தையும் சொன்னாள். இது என்னடி அநியாயமா இருக்கு? அவளுக்கு கல்யாணம் ஆகணும்னா நீ ஊரை விட்டு போகணுமா? நீ எங்கே போவ? உனக்கு யாரை தெரியும்? இந்த ஊரில் தான் உன் சொந்தக்காரங்க எல்லாரும் இருக்காங்க, அப்புறம் நீ எங்கே போவ? அது தெரிய வேண்டாமா அவங்களுக்கு என்று ஆச்சி திட்டினார். சற்று நேரம் அவர்கள் குடும்பத்தை திட்டிய பிறகுதான் அப்பச்சி எதுவுமே பேசாமல் இருப்பது தெரிந்தது. என்னங்க நீங்கள் எதுவுமே பேச மாட்டேன்றீங்க என்று ஆச்சி கேட்க, தாடையை தடவி அப்பச்சி, அந்த பொண்ணு சொல்கிறதுலையும் ஒரு நியாயம் இருக்கு. அப்படி என்ன நியாயத்தை நீங்கள் கண்டுட்டீங்க? குணசீலன் பூமதிக்கு கல்யாணம் பண்ண விடமாட்டான். மாப்பிள்ளை பார்த்து இவள் சித்தப்பாவும் அப்பத்தாவும் சலிச்சு போயிட்டாங்க. இந்த நிலையில அந்த பொண்ணு சொன்ன மாதிரி பூமதி அவனுக்கு திருமணம் ஆகும் வரை வெளியூரில் இருந்தா அதன் பிறகு இவளுக்கு மாப்பிள்ளை தேடுறது எளிது. இவ இருக்கிற இடமே தெரியக்கூடாது. இன்னும் சொல்லப்போனால் இவளுக்கு மாப்பிள்ளை பார்க்க திருமணம் பண்ண கூட்டி போய் இருப்பதா அவங்கிட்ட போய் சொல்லணும். அப்பத்தான் அவன் ஓரளவு நம்புவான். துஷ்டனை கண்டால் தூர விலகு என்பது போல் நாம தான் விலகி போகணும். அப்படி போனால்தான் இவளுக்கு ஒரு கல்யாணம் காட்சி பண்ண முடியும். இல்லை அவ்வளவுதான். நாம் எத்தனை காலத்துக்கு இவளுக்கு துணையாக இருக்க முடியும் சொல்லு? நம்ம தேவைக்காக இவளுடைய வருங்கால வாழ்க்கையை நாம் கெடுத்துடக்கூடாது, சரியா என்றார். ஆச்சியும் யோசித்துவிட்டு, சரி இவளுக்கு நல்லது எதுவோ அதை செய்யுங்க என்றார். அப்பச்சி, எனக்கு வெளியூரில் வேலை வாங்கி தாங்க, ஒரு நல்ல இடமா பார்த்து கொடுங்க, நான் இவங்களுக்கு திருமணம் ஆகும் வரை அங்கே இருக்கேன் என்றாள். சரி என்றவர் மகன் மருமகள் கிட்ட நிலைமையை சொல்லி நல்ல குடும்பமாக பார்த்து சொல்ல சொன்னார். அடுத்த 2 நாளில் சமையல் வேண்டாம், ஆனால் வேலைக்கு போகிற பெண் 6 மாத கைக்குழந்தை இருக்கு, அதை பார்த்து கொள்ளணும். கிரச்சில் விட்டுட்டு போக அவங்களுக்கு இஷ்டம் இல்லை. நல்ல சம்பளம், கணவன் மனைவி இருவரும் டாக்டர்கள், லவ் மேரேஜ், அதனால் பெரியவர்கள் இல்லை.
என்று மருமகள் சொல்ல, அப்படியா, நம்ப முடியுமா என்று கேட்டு அந்த டாக்டரின் ஃபோன் நம்பரை வாங்கி அப்பச்சியை நேரடியாக பேசினார். நாங்கள் அவளை வேலைக்காரியாக இதுவரை நினைத்தது இல்லை. சொந்த பேத்தி மாதிரி தான் நாங்கள் வளர்த்துருக்குறோம். தப்பு பண்ண மாட்டா, செஞ்சா சொன்னால் திருத்திக்குவா. கிராமத்தில் வளர்ந்த பெண், பெருசாக சூதுவாது தெரியாது. இதுவரை குழந்தைகளை பார்த்துக்கிட்டதும் இல்லை. சொல்லி கொடுத்தா பார்த்துக்குவா என்றார். சரி சார், நாங்கள் பார்த்துக்கிறோம் என்றார் டாக்டர். சரி, நானே கொண்டு வந்து விட்டுட்டு வாரேன் என்றார் அப்பச்சி. பூமதி தீவிரமாக தேடி பிடித்து ஆச்சி வீட்டிற்கு வீட்டு வேலை பார்க்க தனி ஆள், சமைக்க தனி ஆள் போட்டு எப்படி செய்யணும் என்று வீட்டு பழக்க வழக்கத்தையும் சொல்லி கொடுத்தாள் பூமதி. அப்பத்தா சித்தப்பாவை அப்பச்சி வீட்டிற்கு வரச் சொல்லி பூமா சொன்னதை சொல்லி அவர் செய்த ஏற்பாடுகளையும் சொல்ல, அதுவும் சரிதான் என்றார்கள் பெரியவர்கள். அதன்படி அன்று சித்தப்பா வீட்டிற்கு சென்ற பூமதி சித்தி சித்தப்பா அப்பத்தா கிட்ட, என்னோட திருச்சி பெரியம்மாவுக்கு நாத்தனார் மகனுக்கு பெண் கேட்டாங்களாம் என்னை, அதனால் நான் திருச்சிக்கு என் பெரியம்மா வீட்டுக்கு போகிறேன், சொல்லிவிட்டு போகத்தான் வந்தேன் என்றாள் சித்தியிடம். என்னது, உன் பெரியம்மாவா? யாரு, உன் அம்மாவுக்கு ஒன்று விட்டவளா? உன் அம்மாவுக்கு ஒன்று விட்டவளோ ரெண்டு விட்டவோ அக்காவோவா என்று கேட்க, ஆமாம் அவங்க தான் என்றாள் பூமதி. உன் அம்மா செத்தன்னைக்கு வந்துட்டு மொத ஆளாக ஓடினது அவங்க தான், இப்போ என்ன திடீர்னு உன் மேலே பாசம் என்று கேட்க, தெரியலை. அது சரி, உன்னை பெண் கேட்குறதா இருந்தால் எங்ககிட்டயோ உன் அப்பத்தா கிட்டேயோ தானே கேட்கணும், அதை விட்டுட்டு உங்ககிட்ட எப்படி கேட்டாக என்று சித்தி கேட்க, இதோ பாரு, சத்தம் போடாத, அவங்க என்கிட்ட தான் கேட்டாக, நானும் அம்மாவும் தான் சரின்னு சொன்னோம். இவ இங்கே இருந்தால் குணசீலன் இவளுக்கு கல்யாணம் பண்ண விடமாட்டான், அதுதான் அவங்க வீட்டில் போய் கொஞ்ச நாள் இருக்கட்டும், அந்த பக்கமே ஏதாவது மாப்பிள்ளை தோதா அமைஞ்சா அங்கேயே வச்சு கல்யாணம் பண்ணி கொடுத்துடலாம்னு நானும் அம்மாவும் யோசனை பண்ணி அப்பச்சி கிட்ட சொல்ல, அவரும் பூமதிக்கு கல்யாணம் ஆனால் போதும் அப்படின்னு சரின்னு சொல்லிட்டாரு. அதுதான் நாளை காலையில் அப்பச்சி இவளை கூட்டிகிட்டு போய் பெரியம்மா வீட்டில் இவளை விட்டுட்டு வந்துடுவார். நான் கூட்டி போனால் குணசீலன் கண்டுபிடிச்சிருவான். கல்யாணம் பேசினால் கூட இங்கே யாருக்கும் தெரியக்கூடாது. அநேகமாக இந்த சம்பந்தம் முடிஞ்சிரும். விஷயம் வெளியே தெரியக்கூடாதுன்னு தான் நானும் அம்மாவும் உன்கிட்ட சொல்லலை. பூமதி தான் சித்திக்கிட்ட சொல்லாமல் போகக்கூடாது அப்படின்னு வந்து சொல்கிறா என்று சித்தப்பா சொல்ல, என்கிட்ட கூட சொல்லாமல் அம்மாவும் மகனும் இந்த வேலையெல்லாம் பண்ணுறீங்களா, இருக்கட்டும் இருக்கட்டும் என்று கணவனை முறைத்தவள் நல்லா போயிட்டு வா என்றார் சித்தி. சரி என்ற பூமதி அப்பத்தா கூட போய்விட்டாள். சித்திகாரிக்கு பூமதி மேல் பொறாமை. ஏனென்றால் இந்த வீட்டை வித்துட்டு வீடு இல்லாமல் இருந்தவ அப்படியே இருப்பான்னு பார்த்தா இந்த அப்பச்சி இந்த வீட்டை விட மிகப்பெரிய வீட்டை அடிமாட்டு விலைக்கு அடித்து பேசி வாங்கி கொடுத்ததும் இல்லாமல் அதில் 4 வீடுகளாக பிரித்து நல்ல வாடகை வரும்படியும் பண்ணி கொடுத்துட்டாரே. நான் இந்த பாதி வீட்டை 15 லட்சத்துக்கு வாங்கினேன். அவள் இந்த வீட்டை விட பெரிய வீடாக 20 லட்சத்துக்கு வாங்கி விட்டதும் இல்லாமல் வாடகை வரவும் பெருசாயிருச்சு. பெரிய ஆளாகிட்டாளே என்ற பொறாமை. அதனால்தான் இவள் மூலமாகத்தான் குணசீலனுக்கு பூமதிக்கு பார்க்கும் சம்பந்தம் பற்றி சம்பந்தி வீட்டாரை பற்றிய விவரம் தெரிய வந்தது. எல்லாம் பொறாமைதான். அதனால்தான் இவள் மூலமாகவே பூமதிக்கு கல்யாணம் ஆகப் போகிறது என்ற செய்தியையும் குணசீலனுக்கு சொல்லத்தான் பூமதி நேரடியாக வந்து சொன்னது. திருச்சி பெரியம்மா வீடு, மாப்பிள்ளை, திருமணம் எல்லாமே கட்டுக்கதைதான். இவள் நம்பினால்தானே அவனிடம் சொல்லுவாள். எனவேதான் நம்பும்படி சொல்லிவிட்டு பூமதி அன்று இரவே சென்னைக்கு அப்பச்சியுடன் பஸ் ஏறினாள். அவளுக்கு இதுதான் முதல் வெளியூர் பயணம். அவள் அதிகபட்சமாக சென்றது சிவகங்கை தான். அதுவும் ஏதாவது முக்கியமான சாமான்கள் வாங்கவும் தீபாவளிக்கு துணி எடுக்கவும் தான். மற்றபடி அவள் எந்த ஊருக்கும் இதுவரை போனதே இல்லை. அப்பச்சி வயதானவர். எனவே சொகுசான படுத்து கொண்டு போகும் ஆம்னி பஸ்ஸில் தான் கூட்டி போனார். என்னப்பச்சி இப்படி இருக்கு பஸ்ஸு என்று அவள் ஆர்வமாக பார்த்தாள். ஆமா பூமதி, உலகம் ரொம்ப மாறிப்போச்சு. நீ வீட்டையும் ஊரையும் விட்டு எங்கேயும் போகிறது இல்லையே, அதுதான் உனக்கு தெரியலை. இதெல்லாம் புதுசாக தெரியுது. நாங்கள் வயசானவங்க, எங்களோட பாவம் நீயும் சேர்ந்து எதையும் அனுபவிக்கலை பார்க்கல. இதுவும் நல்லது தான், வா என்றார். பூமதி அந்த பஸ்ஸையும் அந்த படுக்கும் பெட்டையும் பார்த்தாள். ஏசி குளிர்ந்தது. அப்பச்சி விரைவில் தூங்கிவிட இவளும் தூங்கி போனாள். சென்னையில் பஸ்ஸை விட்டு இறங்கவும் அப்பச்சியின் மகன் வந்து கூட்டி போனார். முதலில் அவர்கள் சென்றது மகனின் வீட்டிற்குத்தான். அங்கே போய் குளித்து ரெடியாகி காலை டிஃபன் சாப்பிட்டுவிட்டு மருமகளும் அப்பச்சியும் பூமதியை கூட்டிக் கொண்டு காரில் சென்றார்கள். போகும்போதே அப்பச்சியின் மருமகள், பூமதி, அந்த பொண்ணு என் ஒன்று விட்ட அன்னை மக, பேரு மெய்யம்ம, அவ ஒரு டாக்டரு, அவ புருஷன் பேர் சுனில் ரெட்டி, தெலுங்கு பையன், அவனும் டாக்டர். 2 பேரும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. எங்கள் பக்கம் ஒத்துக்கலை. குழந்தை பிறந்து 6 மாதம் ஆகுது. இவ்வளவு நாள் லீவில் இருந்தா. ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலில் தான் வேலை பார்க்கிறாள். 2 பேரும் அவளை யதார்த்தமாக கோவிலில் அன்னைக்கு பார்த்தேன். அப்போ தான் எனக்கு தெரிஞ்ச யாராவது நல்லவங்களாக இருந்தால் சொல்லுங்க அத்தை, குழந்தைய பார்த்துக்க கிரச்சில் கொண்டு போய் விட பயமாக இருக்குது என்றாள். அப்போ தான் எனக்கு மாமா உன்னை பற்றி சொன்னது ஞாபகம் வந்தது. அவ உன்னை சின்ன பிள்ளையா இருக்கும்போதே நம்ம வீட்டுக்கு வரும்போது பார்த்துருக்குறா, அதனால் தெரியும். உன்னை பற்றி சொல்லவும் உடனே ஓகேன்னு சொல்லிட்டா. உனக்கு தனியாக ஒரு சின்ன ரூம் கொடுத்துருவாங்க, குழந்தையை பார்த்துக்கணும், அவ்வளவுதான். அதுவும் அவள் வேலைக்கு போகும்போதுதான், மற்றபடி நல்ல சம்பளம் என்றாள். ஆமாம், ஆமா ஆச்சி, சம்பளம் நிறைய கொடுக்குறாங்களே ஏன் என்று அவள் இழுக்க அப்பச்சி சிரித்தார். நான் உன்னை இத்தனை வருஷமா ஏமாத்தி குறைச்ச சம்பளத்தை கொடுத்துருக்கிறேன். இப்போதான் நீ உண்மையான சம்பளமே வாங்க போறாய் என்றார் அப்பச்சி. போங்க அப்பச்சி, நீங்கள் சும்மா சொல்கிறீங்க என்றாள். நம்ம ஊர் சின்ன ஊர், அங்கே அந்த சம்பளம்தான் சரி. ஆனால் இது அப்படி இல்லை, சிட்டி சென்னை. இங்கே வேலை செய்கிறவங்களுக்கு சம்பளம் அதிகம். ஏன்னா இங்கே வீட்டு வாடகை, விலைவாசி எல்லாமே அதிகம். அப்போ சம்பளமும் கட்டுப்படி ஆகணுமில்ல, அதுதான் என்றார் மருமகள். ஒரு பெரிய கேட்டட் கம்யூனிட்டி அப்பார்ட்மெண்ட்டில் கதவை திறந்த காவலாளி யாரை பார்க்கணும், யார் எவர் என்று விசாரித்து விட்டு அவர்களுக்கு ஃபோன் பண்ணி விசாரித்து விட்டு, உங்கள் காரை வெளியில தான் நிறுத்தணும், உள்ளே நிறுத்த அனுமதி இல்லை என்றார். காரை வெளியே நிறுத்திவிட்டு மூவரும் இறங்கி உள்ளே நடந்தார்கள். கீழ்த்தளம் முழுவதும் பார்க்கிங் தான். நிறைய கார்கள், பைக் என்று நின்றது. அழகான தோட்டமும் குழந்தைகள் பார்க்கும் ஒரு பக்கம் இருந்தது. அடுத்த பக்கம் ரெண்டு பெரிய ஸ்விம்மிங் பூல் இருந்தது. அந்த அப்பார்ட்மெண்ட்டை அண்ணாந்து பார்த்த பூமதி, ஆச்சி இது என்ன இவ்வளவு ஒசரமாக இருக்குது, எத்தனை மாடி இருக்குது, எப்படி இதில் ஏறி போகிறது, அப்பச்சிக்கெல்லாம் படியேற முடியாது, மூட்டு வலி இருக்குது என்று சொல்ல, இங்கே இருக்கிறவன் எல்லாம் சோம்பேறி பூமதி, அதனால் மேலே போக லிஃப்ட்டு இருக்குது என்றார் அப்பச்சி. அட ஆமால்ல, சினிமாவில் பார்த்துருக்கிறேன், நாடகத்தில் பார்த்துருக்கிறேன் என்றாள். அதுதான் என்றவர் லிஃப்டில் ஏறி 10வது மாடிக்கு போய் அங்கே அந்த தளத்தில் இருந்த 6 வீடுகளில் ஒரு வீட்டு கதவில் காலிங் பெல்லை அடித்தார்கள். கதவை திறந்த பெண், வாங்கத்த வாங்கையா என்றவள், வா பூமதி என்று வரவேற்றாள். உள்ளே நுழைந்தார்கள். வாங்க வாங்க என்று அவள் கணவன் கையில் குழந்தையுடன் வந்து வரவேற்றான். பூமதி அவனை பார்த்ததும் பட்டென்று தலையை குனிந்து கொண்டாள். என்னடி என்று ஆச்சி கேட்க, இல்லை அவங்க ஏன் டவுசரோடு வெளியில் வந்தாங்க என்று அவள் சங்கடப்பட, ஏய் இது டவுசர் இல்லைடே, ஷார்ட்ஸ். இங்கே எல்லாம் ஆண்கள் வீட்டில் இருக்கும்போது, ஏன் கடைகளுக்கு போகும்போது கூட இதைத்தான் போட்டுக்குவாங்க, இதெல்லாம் நீ பழகிக்கணும் என்றார் ஆச்சி. என்னத்த சொல்றா என்று கேட்க ஆச்சி சொல்ல சிரித்தவள், இங்கே இதெல்லாம் சகஜம் பூமதி. நான் +2 படிக்கும்போது ஒரு முறை அத்தை வீட்டுக்கு விசேஷத்துக்கு குடும்பத்தோடு வந்தேன், அப்போ உன்னை பார்த்துருக்கிறேன் என்றவள், எனக்கு சரியா ஞாபகம் இல்லை ஆச்சி என்றாள். நோ நோ, ஆச்சின்னு கூப்பிடாத சரியா, அக்கான்னு கூப்பிடு, இந்த ஃபார்மாலிட்டி எல்லாம் இங்கே வேண்டாம் என்றவள், காலையில் ஒரு அம்மா வந்து காலை டிஃபன், மதியம் சாப்பாடு, இரவு தொட்டுக்க அப்படின்னு வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு போயிடுவாங்க. நீ பாப்பாவை மட்டும் பார்த்துக்க, அவள் தூங்கும் நேரம் வீட்டை பெருக்கி தொடச்சி வை போதும், நான் வாஷிங் மிஷின் போட்டு விடுவேன் சரியா, பாப்பாவை மட்டும் நீ கவனமாக பார்த்துக்க, இப்போ தான் நெஞ்சில் தவக்குறா என்றாள். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, சமைக்க ஆள் வரமாட்டாங்க, நாம தான் செய்யணும். இருங்க அத்தை, உங்களுக்காக உடனே செய்கிறேன். சாப்பிட்டு விட்டு தான் போகணும் என்றாள் மெய்யம்மையிடம். இல்லடி, மாமா டிராவல் பண்ணி வந்தது ரொம்ப டயர்டாக இருக்கும். வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுக்கணும். நான் சமையல் முடிச்சுட்டு தான் வந்தேன். சரியா, பூமதியை பார்த்துக்க என்றவர் பூமதி எங்கே தங்கணும் என்று கேட்க அட்டாச்சு பாத்ரூம் வசதியுடன் இருந்த சின்ன அறையை காட்ட பூமதியின் பேக்கை கொண்டு போய் வைத்தார்கள். பூமதி, இது சென்னை, நம்ம வீடு மாதிரி இல்லை. இங்கே ரெண்டு பேரும் இல்லாத போது காலிங் பெல் அடித்தா இதோ இந்த கண்ணாடி வழியாக பார்த்து தெரிஞ்சவங்களா இருந்தால் தான் கதவை திறக்கணும், சரியா என்றாள்.